ஐயோ, காய்ச்சல் சரியாக மாட்டேக்கே. யாத்தாடி, இன்னும் இந்த அத்தை இப்படிதான் கிடக்காவளா? மீன் 3 நாளா நாறிக்கிட்டு இருக்க. மூக்கத்தையோய், இன்னும் குணமாவலையா? நேத்து வச்சுட்டு போன வெண்ணி ஆறி குளிந்துட்டு இந்த துணியை மண்டையில இருந்து எடுக்கல. யாருமே ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போலாமா? இவன் தான் மதியம் கஞ்சி வச்சு கொடுத்தான். ராத்திரி அப்படியே படுத்தவதான். இப்பதான் உன்னைய பார்க்க. காலையில மணி எத்தனை பூ இருக்கும்? மூக்கத்த, மணி இப்ப காலையில 11. இன்னைக்கு காலேஜ் உண்டு. நான் உங்களை பார்க்கறதுக்கு வந்துட்டேன். படி கண்ணு, படிப்பு தான் முக்கியம். சொரியனை பத்தியா? பள்ளிக்கூடம் போவாம எப்படி சொறி பிடிச்சி ஆயிட்டானே. மீன் மீனோய். சொரியத்தான் நீங்க எத்தனை வரை படிச்சிருக்கீங்க?
நான் ஏழாப்பு வர படிச்சிருக்கேன். அதுக்கப்புறமா வாத்தியார் அடிச்சாரு, நான் அவரை கல்லை வச்சு அடிச்சதுனால பள்ளிக்கூடத்தை விட்டு விரட்டிட்டாவோ.
எம்மாடி, பெரிய ரவுடி போல சொரியத்தான். சொரியத்தான் கிடக்கட்டுமா, என்னைய கொஞ்சம் பாருமா. ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போங்க கண்ணு. இன்னைக்கு காலேஜுக்கு லீவு போட்டுற வேண்டிதான். அந்த டீச்சர் ஏதோ எழுதிட்டு வர சொல்லிச்சு, எனக்கு அது சரியாவே தெரியல. எங்க அம்மா அது பிச்சை எடுக்க போன இடத்துல விழுந்துட்டாவலாம். தாய் கீழே விழுந்ததுக்கு அப்படிலாம் சிரிக்க கூடாதுமா, தப்புமா. பிச்சை எடுக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல மூக்கத்தை, அதான் சிரிச்சேன். நான் எங்க அம்மாட்ட சொல்லிவிட்டேன், எங்க காலேஜ் சைடு பிச்சை எடுக்க வந்துடாத, அப்புறம் நீ எங்க அம்மாவே இல்லைன்னு சொல்லிடுவேன்னு சொல்லிவிட்டேன் மூக்கத்தை. <laughs> சொரியத்தான் ஒரு கை பிடிங்க, மூக்கத்தை தூக்கிடுவோம். ஐயோ, பணத்தை தூக்குற மாதிரி சொல்றாளே மீன் மீனோய்.
எம்மா வா, ஆஸ்பத்திரிக்கு போவோம்.
அப்படியே கைத்தாங்களா கூட்டிட்டு போங்கம்மா. கவலைப்படாதீங்க மூக்கத்தை, உங்க உசுருக்கு ஒண்ணும் ஆகாது, நீங்க பொழைச்சிருவீங்க. <laughs> என்ன சொரியத்தான சொல்றது கரெக்டா?
எங்க அம்மாக்கு எதுவுமே ஆகாது. எங்க அம்மா 100 வயசு வரை இருப்பா.
வேண்டாமா கடல் மாதா, 100 வயசு வரலாம் இந்த பாவிய போட்டுறாத. இன்னும் 5-6 வருஷத்துல எடுத்துரு. அதுக்கு முன்னாடி மாரிக்கும் இந்த சொரிக்கும் ஒரு கல்யாணம் பண்ணி பார்த்துட்டா நிம்மதியா கண்ணை மூடிடுவேன். மூக்கத்தை மாரியத்தானுக்கு தான் நான் இருக்கம்ல, சொரியத்தானுக்கு மட்டும் பொண்ணு பாருங்க.
இவ்வளவு மாதிரி அழகா மண்டை வச்சு அழகா கண் வச்சு அழகா இருக்கணும். இவ்வளவு மாதிரி அழகா சிரிச்சுட்டே இருக்கணும்.
சீக்கிரம் கூட்டு போப்பா, உன் பொண்ணு கற்பனையெல்லாம் அப்புறம் வச்சுக்கோ. மீன் மீனோய்.
எம்மா இருன்னு டாக்டர் வந்துருவாவோ. டாக்டர் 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 டாக்டர், எங்க அம்மாவை பார்க்க வாங்க டாக்டர் டாக்டர் டாக்டர். அமைதி அமைதி அமைதி, இப்படிலாம் கத்தக்கூடாது. என்னாச்சு? யாருக்கு என்னாச்சு? டாக்டர், இது எங்க அம்மா. இவங்களுக்கு 2 நாளா காய்ச்சல் விடவே மாட்டுக்கு. கொஞ்சம் என்னன்னு பாருங்க. என்னெல்லாம் டெஸ்ட் எடுக்கணுமோ எழுதி கொடுங்க. ஆனா நாங்க எடுக்க மாட்டோம்.
மண்டியில் என்னம்மா பிச்சைக்கார துணி?
பிச்சை எடுக்கிற பொருளெல்லாம் இங்க கொண்டு வராதேன்னு இந்த பிள்ளைகிட்ட சொன்னேன் ஐயா. இந்த பிள்ளை தான் மண்டையில கெட்டு போட்டு விட்டுருக்கு. பார்த்ததுமே பிச்சைக்கார துணின்னு கண்டுபிடிச்சிட்டேலே. மீன் மீனோய்.
என்னதுமா மீன்? என்ன மீன்? என்ன மீன்மா?
இப்போதைக்கு வீட்டுல சால மீன் தாயா இருக்கு, அதுவும் கெட்டு போயிருச்சா ஐயா.
ஏம்மா இது ஹாஸ்பிட்டலுங்க, மீன் விற்கக்கூடாது, வெளியே போங்க. நான் பேஷண்ட்டை மட்டும் தான் பார்ப்பேன்.
டாக்டர் இது பேஷண்ட் தான், இது சும்மா மீன் மீன் எப்ப பார்த்தாலும் சொல்லிட்டே இருக்கும். பழக்க தோசம் ஐயா, மீன் விற்கிறவளாச்சே, அதனால எல்லாம் பேசி முடிச்சதும் மீன் மீனோயின்னு ஒரு வார்த்தையை விடுவேன்.
பெட்ல படுங்க.
சரி டாக்டரே. மூக்கத்தை நான் இங்க படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன், நீங்க போய் டாக்டர் உள்ள போய் பார்த்துட்டு வாங்க.
பைத்தியக்கார கூட்டமாக இருக்குமான்னு தெரியலையே, தெரியாம மாட்டிட்டோமா? என்ன பண்ண? ஏம்மா பேஷண்ட் தாம்மா அங்கே படுக்கணும், நீ கீழே இறங்குமா மொட்டை.
ஐயா தெரியாம ஏறிட்டேன் டாக்டரே, இருங்க இறங்கிருந்தேன்.
நீங்கள் போய் படுங்கம்மா, செக் பண்ணணும். மண்டையில் உள்ள துணியை முதல்ல தூர போடுங்கம்மா.
ரொம்ப நேரமா எங்க அம்மா சங்க பிடிச்சு நெருக்கிறீங்க, என்னாச்சு? இதுவும் பெரிய நோயா?
ஷடாப், ஃபீவர் ரொம்ப இருக்குது, ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு கொஞ்சம் டேப்லெட்ஸ் தரேன், சரியாயிரும். ஏம்மா ஒரு வாரத்துக்கு நல்லா ரெஸ்ட் எடுங்கம்மா, எங்கேயும் வெளியே சுற்றிக்கிட்டு இருக்காதீங்க, நல்லா சாப்பிடுங்க, கார் எதுவும் சேர்க்காதீங்க, அப்புறம் வேற ஒன்றும் இல்லை, சரியாயிரும்.
ஒரு வாரம் வியாபாரத்துக்கு போகலன்னா என்னையா செய்ய முடியும்? மீன் வேணுமே மீனுன்னு கேப்பாவளே.
மீன் விற்க நீங்கள் முதல்ல உயிரோடு இருக்கணும், சொல்கிறத கேளுங்க, டேக் ரெஸ்ட்டு.
ஐயா அத்தைக்கு இங்கிலீஷ் எல்லாம் தெரியாது, நான் தான் காலேஜுக்கு போறவன், என்கிட்ட சொல்லுங்க. என்னது டேக்கா ரசாசா? ரசுக்கு திங்க சொல்லுதீங்களா? ரசுக்கு வாங்கி கொடுக்க.
ஆ ரொம்ப விளங்கும், ரெஸ்ட்னா ஓய்வெடுக்கணும்.
டாக்டர் எனக்கு இங்கிலீஷ் எல்லாம் நல்லா தெரியும், நான் இங்கிலீஷ்ல எப்பவுமே 32 மார்க் எடுத்துருவேன்.
ஷப்பா முடியலை. சரி வாங்க என் கேபினுக்கு வாங்க, டேப்லெட் எழுதி தரேன்.
காபி குடிக்க கூப்பிட்டுட்டு போறாரு. சோரியத்தா உங்க மண்டையில ஒரே பியானா ஓடுது. மூக்கத்துல இருந்து வந்திருக்கும்னு நினைக்கேன்.
சு, பொது இடத்துல மண்டையில கை வைக்காத, எனக்கு பிடிக்காது.
பேர் சொல்லுங்கம்மா.
இருளாயி, எஸ் இருளாயி.
உங்கள் பேரை கேட்கல, நீங்கள் சொல்லுங்க.
சொரியன், எம் சொரியன்.
அட கடவுளே, பேஷண்ட் நேம் ஏம்மா உங்கள் பேரை சொல்லுங்கம்மா.
மூக்கம்மா, மூக்கம்மாள். நான் சாட்டா மூக்கத்த மூக்கத்தன்னு கூப்பிடுவேன்.
மூக்கம்மாள். வயசு சொல்லுங்க.
ஆத்தா பெத்து போட்டதுதான் புது தோசம், வயசெல்லாம் நமக்கு தெரியாது, தானா வளர்ந்துட்டோம்.
65 போட்டுக்கோங்க. இல்ல இல்ல, 64 போட்டுக்கோங்க.
ஏதோ ஒரு வயசு. சரி இதில் மருந்துலாம் எழுதியிருக்கேன், 3 வேளையும் போடுங்க, வெண்ணி குடிங்க, வெளியே அலையாதீங்க, நல்லா சாப்பிடுங்க, சரியாயிரும். போயிட்டு வாங்க. கேட்க மறந்துட்டேன், ட்ரௌசர் போட்டிருக்கீங்க, நீங்கள் பாட்டியா தாத்தாவா?
வா மூஞ்சில இடி விழ, நான் பாட்டி மூக்கம்மான்னு சொன்னனே, அப்பமே தெரியலையா?
கிறுக்கு டாக்டரே, மீன் மீனோய்.
சரி, தயவு செஞ்சு நம்ம இந்த ஆஸ்பத்திரி பக்கம் வந்துடாதீங்க, கிளம்புங்க. டாக்டர் ஃபீஸ் எவ்வளோ? கொஞ்சம் விட்டா என் ஃபீஸை பிடிங்கிருவீங்க, போயிட்டு வாங்க, ஒரு பீஸும் வேண்டாம்.
சரியா, இந்த மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்திருப்பு.
சரிம்மா.
எம்மா, இன்னைக்கு அதிசயமா சேலை கட்டிட்டு வந்திருக்கா கீதா.
அத்தைப்பாட்டி, அந்த 4 ட்ரெஸ்ஸும் அழுக்கில் கிடக்கு, துவைச்சு காய போட்டிருக்கேன். சாயந்தரம் அதை போய் போட்டுருவேன்.
முன்னாடிலாம் சேலை கட்டிட்டு நல்ல மங்களகரமாக இருப்பா. இப்போ ஒரே இந்த பாவாடை சட்டை பேண்டுன்னு போட்டு அலையுதா.
உங்க மருமவ என்னைக்காவது கட்டியிருக்காளா? நானாவது அப்பப்போ கெட்டுதேன்.
அதை தண்ணி தெளிச்சு விட்டாச்சே, யாரு கேப்பா? அது போகக்குள்ள வளருது.
இனி ஏதாவது பேசலைன்னா அந்த அத்தை பாட்டிக்கு தூக்கமே வராது.
கேட்டி, அதெல்லாம் இருக்கட்டும், மதுட்டு போய் நகை வாங்கிட்டு வர சொன்னேட்டி, 2 நாள் ஆகுது வாங்கவே இல்லைன்னோ. ஆ போனியா இல்லையா?
அது வந்து அத்தைப்பாட்டி, நாங்கள் போனோம்.
ஏக்கா சும்மா இருங்க, கேட்டால் இதுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிடும். ஐயோ பாவம், அது சொல்ல வேண்டாம் சொல்ல வேண்டாம், இருங்க ஏதாவது சொல்லி சமாளிப்பு, உளறிடாதியோ.
எப்படி கிழவன் தூக்கிட்டு ஓடிட்டான் மட்டி, நம்ம கிடைக்குங்கிறது டவுட்டு தான். உண்மையை சொல்றது நல்லது தானே.
பார்ப்போம், கிழவன் வீட்டுக்கு வந்தாரா இல்லையான்னு தெரில பத்தியலா, அதனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க.
எனக்கு என்னம்மா பார்த்துக்கோ.
கேட்டி, நாங்க கேட்டுட்டு இருக்கோம், என்னட்டி எங்க ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிட்டு இருக்கியோ?
ஆமாம் அத்தை பாட்டி, நாங்கள் போனோம். அவள் இருந்தா வீட்டில் இருந்தாவோ, அவள் மாப்பிள்ளை மாமனார் மாமியார் எல்லாருமே இருந்தாவோ, காப்பி கொடுத்தாவோ பிஸ்கெட் கொடுத்தாவோ, சாப்பிட்டோம், பேசிட்டு வந்துட்டோம்.
எக்கிருக்கு நகைக்கு என்ன சொன்னாட்டி? நகையை கேட்கம்ல, அது சொல்லாம என்னத்த உளறிட்டு இருக்க?
செல்லம்மா, நான் வந்துட்டேன்.
ஐ, கீரை வைக்கிற தாத்தா. <laughs> தாத்தா கீரை எவ்வளோ?
நான் கோபாலு.
எம்மா, இவர் என்ன காயும் பழமுமா வாங்கிட்டு வந்திருக்காரு? இவரை எப்படி ஆடு சும்மா விட்டுது பாபு?
சித்தப்பா, நம்ம கிராமத்தில் உள்ள தோட்டத்துல இருந்தா கொண்டு வந்திருக்கியோ?
ஆமா ஆமா, நல்ல காய்கறி கீரை பழம் எல்லாம் விளைஞ்சது, எல்லாம் தூக்கிட்டு வந்துட்டேன்.
இருங்க நான் வாரேன். ஒரு தேலை சுமந்துட்டு வந்திருக்காரு. அங்கிட்ட இருந்து.
ஏட்டி, உன் மாமியார் மறந்துட்டு அதை விட்டுரு, நகையை பற்றி கேட்காது.
கொண்டாங்க கொண்டாங்க, நான் பிடிக்கேன். பாபு, இனி ஒரு 10 நாளைக்கு காய்கறி வாங்க வேண்டாம், செலவு மிச்சம். நம்ம தோட்டத்துல விளைஞ்ச ஃப்ரெஷ் ஆனது.
ஆமா சித்தி, என்ன இருந்தாலும் நம்ம தோட்டத்துல விளைஞ்சது சாப்பிட்றதே ஒரு தனி ருசி தான்.
ஏக்கா தாத்தா மாமா வந்ததில் நகையை பற்றி கேட்காம காய்கறி தூக்கிட்டு ஓடிட்டு அத்தை பாட்டி. வாங்க ஓடிடுவோம், அங்கே போய் என்னாச்சுன்னு போய் பார்ப்போம். இந்த மதுக்கிரிக்கிட்ட கேட்கணும். அந்த தாத்தா வந்தாரா வீட்டுக்குன்னு தெரிலக்கா, வாங்க போவோம்.
எனக்கு நம்ம கிழவன் வீட்டுக்கு வந்திருக்க மாட்டான்னு தான் மனசுல படுது. நகையை தேடி தேடி அலைஞ்சு பிரயோஜனமும் இல்லை. போனையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்காரு. என்ன செய்யறது தெரியலவா, போவோம்.
தோட்டத்தில் உள்ள காய்கறி எல்லாமே எங்கள் காய்கறி எல்லாமே விதவிதமாக சமைச்சு நாங்க சாப்பிட போறோமே, நாங்கள் சாப்பிட போறோமே.